மக்களே, உண்மையிலேயே நீங்க நடந்து வரும்போது கவனமாக நடக்கணும். இந்த மாதிரி இடத்துல காலை வச்சு உருவம் கை சில்பா சில்பா பாதமா படுத்துக்கிட்டே
வரமாட்டேங்கடா. சுத்திட்டு அவ்வளோதான். கைக்கு பார்த்தா அடிக்குது. வரமாட்டேங்கடா.
சரி, அதுக்கு சில்பா மாதிரி தான் இருக்கு. இறுக்கி பொத்த முடியல. பொத்தன கையை இவ்வளவு தூரம் அப்படியே சேர்த்து இருக்கும் இந்த அளவுக்கு. அப்புறம் இந்த அளவுக்கு மேல பாசி போகும், பார்த்தாலே தெரியும். இந்த தண்ணி மேல இருக்கிறவங்க பாசி கொடுத்துருக்கா, இது மேல இருக்குது, இது உள்ள அப்படியே உள்ள இருக்குது பூமிக்குள்ள. பாருங்க எப்படி இருக்கு. இது வந்து வேர் காமிக்கிறேன். இந்த இருக்கு, இந்த இருக்கு, இதான் கூட வேர். இந்த வேரை வச்சு தான் வளரும். வேர் ஊண்டி வந்து நம்ம அப்படியே இதில் உள்ள கறியை எடுக்க போகிறோம். தோல் மேலே பூமாலை பூமாலை இந்த இதை வச்சு அறுத்துருவோம். அப்படியே அந்த கசாலை ஃபுல்லாக கீழே விட்டுட்டு இந்த இருக்கு பாருங்க கறி. இவன் தான் கறி. இந்த இருக்கு பாருங்க எவ்வளோ கறி பற்றியலா, இவ்வளோ பெருசு எவ்வளோ கறி, ரொம்பட்டு கறி ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த பக்கமும் இருக்கும்.
சைஸு பெருசாக இருக்குது, கறி சிறுசாக இருக்குது.
அவ்வளோதான். எப்படி இங்கே பாருங்க, எப்படி இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ உடச்சு கொடுக்க பாருங்க இவனு நான்.
இவ்வளோ உரிச்சு இவ்வளோ தானா?
ஆனால் கிடச்சிருக்க கறி இவ்வளோ தான். ஆனால் இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, கட்டுக்கு சிரித்தால் காரம் குறையான்னு சொல்லுவாங்களே, அளவு கம்மியாக இருக்குது, டேஸ்ட் அள்ளும். இதை எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நாங்கள் கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இதில் கறியை காமிக்கிற மாதிரி இந்த பக்கம் இதில் குடல், இந்த குடல் அப்படியே எடுத்துடணும்.
கொண்டா
இதாக இருக்கு பாருங்க, குடல் அப்படிலாம் எடுத்துடணும். தந்தா நானே நானே தந்தா நானே நானா ஒன்றும் பண்ண முடியாது.
அடி
இந்த பாருங்க, அடிமை தானே.
சின்னலுக்கு தானே அடிவேணும்.
இந்த பாருங்க, இப்படியே இது அழகா அப்படியே நம்ம இதை வச்சா எடுத்துடலாம். அந்த ஆக்கு பார்த்தீங்களா, அந்த ஆக்கு தான். அப்படியே அந்த கறியை பாருங்க,
அவர் செவனேன்னு வீட்டில் இருக்கிற அவர் அருமையை கூப்பிட்டுருக்கீங்க.
பார்த்தியா?
செவனேன்னு வீட்டில் இருக்கப்ப.
சரி சரி டேய், மரியாதை காமெடி.
மரியாஸ் காமெடி பண்ணும்போது இந்த டயத்துலையா சிரிக்க கற்றுக்குங்கடா.
இப்போ மாதிரி சிரிக்க கற்றுக்கிறங்க.
அப்போ தான் அப்பப்போ மரியாஸ் காமெடி பண்ணுவான்.
அந்த மாதிரி
இந்த கறி வந்து எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னா நிறையா சொல்லிட்டு போயிடலாம். மெயினாக வந்து பிளை பைல்ஸுக்கு வந்துக்கிட்டு சரியான மருந்து, நம்பர் ஒன் மருந்து இதுதான். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு குறுக்கு வலி, குறுக்கு வலி இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக கேட்கும். அது தாண்டி இதில் ரொம்ப கால்சியம் அதிகமாக இருக்குது. போன்ஸ் போன் எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பலவீனமாக இருந்தாலும் இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், வேற லெவல்.
ஒன்று இன்னொன்று சொல்லுவாங்க, மருந்து இருக்கிறது என்றைக்குமே மருந்து என்றைக்குமே ருசிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மருந்து அது ருசிக்கிறதுனா அது இதுதான். மருந்தாகவும் இருக்கும், சுவையும் டாப் லெவலில் இருக்கும். உண்மையிலேயே ரொம்ப பஞ்சு போல அப்படியே சூப்பராக இருக்கும் இந்த கறி. இப்போ சங்கு கறியெல்லாம் நிறையா கறிகள் இருக்குது, அதுலேயே ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது இந்த ஆக்கு கறி தான். மற்ற எல்லா கறியுமே கொஞ்சம் கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். சங்கு கறிலாம் நல்லா குக்கர் லோட்டு அவிச்சு எடுக்கலைன்னு வைங்களேன், உங்களுக்கு லப்பரை சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். சவுக்கு சவுக்கு இந்த பக்கம் அளவில் சவ இப்படி கடிச்சிங்கன்னா இந்த பக்கம் அளவுக்கு தாவிடும் லப்பர் மாதிரி. அப்புறம் இங்கிட்டு கடிப்போம், மாற்றி மாற்றி கடிக்க முடியாமல் போயிடும். சங்கு கறியெல்லாம் ஒழுங்காக சமைக்காமல் போயிட்டா. ஆனால் இந்த மாதிரி ஆக்கு கறியெல்லாம் நீங்கள் சமைக்கலைனாலுமே பரவாயில்ல. உங்க இந்த கறியுடைய சாஃப்ட்னஸை பாருங்க, அப்படியே சும்மா நசுக்குனாலே அப்படியே மாவு மாதிரி வரும். அப்படியே பாருங்க, பிஞ்சு வருது இல்லை, இவ்வளோ ரொம்ப நைஸாக இருக்கும். சங்கு கறின்னு சொல்கிறத விட இது பஞ்சு கறின்னு சொல்லலாம். அவ்வளோ பஞ்சாக இருக்கு. கழுவுவோம், இது மண்ணாக இருக்கு. நல்லா கழுவணும், ரெண்டு மூணு தடவை கழுவணும். கையை விடு, கையில் கையை விட்டு எவ்வளோலாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. ஆ இது நாவை வெட்டி போட்டோம்னா இந்த ருசிலாம் கேட்காதுல்ல உங்க இவனை ரெண்டை
நான் வெட்டிடுவோம்.
வெட்டிடுமா? எவ்வளோ சுண்டு துடிக்குது இந்த வயசுல.
ம், தொண்டு துடிக்குது இந்த வயசில், வயசான வயசில்.
ம் வயசு. நல்லா சட்டியை வச்சுக்கணும். சோம்பு, ம் இல்லை என்னென்ன இருக்கு? ஏன்னா கடல் மேலே அப்படி தான் நாங்கள் சமைப்போம். பார்க்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேணா சிறப்பு என்னைக்கு செஞ்சிய?
ஏப்பா பழைய வீட்டுல நாங்க எடுத்து வச்சிருக்கோம் தெரியுமா மீன்லாம்.
அப்படியே.
என்ன செஞ்சது? இதே அந்த பிராண சின்ன சின்னதாக, அது பிராண சொல்கிறத விட கூனி, ஆ கூனியை உரிச்சு போட்டால் எப்படி இருக்கும்?
ம்.
அங்கே பாருங்க, அப்படியே போட்டாச்சு. அப்படியே கிண்டிடுவோம். இப்படி இறக்கி சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். வத்தப்பொடி போட்டுக்கிறோம். ஏ பெரிய சீரகம், சின்ன சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகாய், இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
நல்லா இதை தண்ணியால் கலக்கிட்டோம், அலசிட்டு அப்படியே ஊற்றிடுவோம். அவ்வளோதான், சூப்பர். உள்ள கொண்ட கொஞ்சம் கிண்டிடுவோம். பாருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, அப்படியே அந்த ஃப்ளேவரே மாறிட்டா. போட்டு விரவி சாப்பிட்டுன்னு வைங்களேன், சான்ஸே கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கண்டிப்பா இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு வீடியோ நாங்கள் மட்டும் தான் போடுவோம்னு நினைக்கிறேன். நீங்க வேற எங்க தேடி பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு புதுமையான சமையலை பார்க்க முடியாது. அப்படி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க யாராவது. பாரு, ஆ கொஞ்ச நேரம் நல்லா நல்லா மூடி வச்சிருவோம்.
ம்
அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு எடுத்து பார்ப்போம், இதை பார்ப்போம். ஆ ஏங்க
ஃபஸ்ட்டாக இல்லை.
ஏன்டா இப்படி இருக்கிய?
எடு எடு, இதை பாருங்க.
ம்.
ஆ அப்படியே அப்படியே பிடிச்சி அப்படியே வத்திச்சு பாருங்க, நல்லா அப்படி கட்டியாக வந்துருச்சு பாருங்க. மக்கள், இந்த கறியை வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்காண்டி தயார் பண்ணியிருக்கோம். அதனால இதை மட்டும் எடுத்து லாக்காக வச்சுட்டு ஆ
நமக்கு சோறு போதும்.
சிஸ்லியில் ஒரு சோறை போட்டு பார்ப்போம்.
போதும் போதும் போதும், சரி போதும்.
ஆ அப்படி எடுத்து வச்சாச்சு. சிஸ்லி சோறை போடு.
வாரேன். அது பாதி தரல சாப்பிட்டு.
நாடு வேண்டாம்.
அந்த லேசாக ரவுண்டுக்கு.
அப்பா இந்த கரண்டி போடு.
கையை வச்சு ஒரு குழம்பு குழம்பு தரேன் எப்படி?
எனக்கா கரண்டி எனக்கா?
ஆமாம் கரண்டி பாரு.
கரண்டி சாப்பிடு.
சுட சுட சூப்பராக இருக்கியா? நல்லா குழப்பி அடிச்சு. ம் எவ்வளோ கொஞ்சம் அப்படி பக்கத்தில் அள்ளி வச்சுருவோம்.
ஆ எடு.
நாங்க தண்ணி தண்ணி தண்ணி.
இது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா? இது எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா? ம் அருமை அருமை. மரியாதை சூப்பராக இருக்கே.
ம் வேற லெவலில் இருக்குண்ணே. என்ன கொஞ்சமாக வச்சிருக்கியா?
ஆளுக்கு நிறையா பதினஞ்சு பேர் சாப்பிடணும்.
ஆளுக்கு நிறையா.
அஞ்சு பேரா?
ம்.